உலக பிரசித்தி பெற்ற madurai Meenakshiamman Sundareshwarar Thirukalyanam பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மீனாட்சியம்மன் திருக்கல்யாணத்தை தொடர்ந்து திருமணமான பெண்கள் புதிய தாலி கயிற்றை அணிந்து கொண்டனர். meenakshisundareshwar திருக்கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் அம்மனும் சுவாமியும் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி நான்கு மாசி வீதிகளிலும் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான எட்டாம் நாளில் மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம் நேற்று முன்தினமும், ஒன்பதாம் நாள் நிகழ்வாக நேற்றிரவு திக்விஜயமும் நடைபெற்று முடிவடைந்தது. இந்நிலையில் சித்திரை திருவிழாவின் பத்தாம் நாள் நிகழ்வான விழாவின் சிகர நிகழ்ச்சியான meenakshisundareshwar திருக்கல்யாணத்தை முன்னிட்டு சுந்தரேஸ்வரருக்கு பட்டு பீதாம்பரமும் அம்மனுக்கு பட்டு சேலைகளும் சாற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க ஹோமம் வளர்க்கப்பட்டு மங்கள வாத்தியங்கள் வாசிக்க வெகு விமர்சையாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் மிதுன லக்னத்தில் மீனாட்சியம்மனுக்கு வைரத்தால் ஆன மங்கள நான் அணிவிக்கப்பட்டு Thirukalyanam வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது கோவிலில் கூடியுள்ள பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க meenakshisundareshwar Thirukalyanam நடைபெற்றவுடன் பெண்கள் தங்களது மாங்கல்யத்தை புதுப்பித்துக் கொண்டனர். meenakshisundareshwar திருக்கல்யாண நிகழ்வை தொடர்ந்து சுவாமிக்கும் அம்மனுக்கும் பல்வேறு தீப ஆராதனைகள் காட்டப்பட்டது. திருக்கல்யாணத்தின் போது மட்டுமே அம்மன் உற்சவத்திற்கு தங்க அங்கி அணிவிக்கப்படும். திருக்கல்யாணத்தை அடுத்து கோவிலை சுற்றி பல்வேறு பகுதிகளிலும் பக்தர்களுக்கு தாலிக்கயிறும் குங்குமமும் வழங்கப்பட்டது. மீனாட்சியம்மன் திருக்கல்யாண வைபவத்தால் madurai மாநகரமே விழா கோலம் பூண்டது. madurai யில் உள்ள அனைவரும் தங்களது வீட்டு திருமணம் போன்று மீனாட்சியம்மன் திருக்கல்யாணத்தை பார்த்து சுவாமி தரிசனம் செய்து விருந்து உண்டு மொய் எழுதும் பழக்கம் ஆண்டாண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு ஆன்லைன் மூலமாக மொய் செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ரோஜனோ ரோஜமான சோபன சோபம கல்யாண.